குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்களினுடைய இணைவு உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருக்குது. இங்கே புதன் குருவினுடைய வீட்லையும் குரு புதனுடைய வீட்லையும் இருக்கிறதுனால குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பரிவர்த்தனை யோகத்தில் புதனும் குருவும் இருக்கிறதுனால உங்களுடைய 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி பலமடைகிறாங்க. அதே போல் உங்களுடைய ராசிநாதனான குருவும் உங்களுடைய 4ஆம் அதிபதியான குருவும் பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாத துவக்கத்திலேயே 1, 4, 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள் முழு பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் கேந்திரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம். அது ஜாதகத்தினுடைய பில்லர்ஸ்ன்னு சொல்லுவோம். கேந்திர ஸ்தானங்கள் ஜாதகத்தினுடைய பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த கேந்திர ஸ்தானங்கள் உங்களுக்கு பலமடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால ரொம்ப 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 ஈஸியாக இந்த மாதத்தை நம்மளால் கடந்து போக முடியும். 17ஆம் தேதி வரைக்கும் அந்த அமைப்பு இருக்குது. அதன் பின்பும் சில மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு. என்ன ஏது அப்படிங்கிறத அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தனுசு ராசியை பொறுத்த அளவுக்கு 6ஆம் அதிபதி, ருணர் ரோக சத்ருஸ்தானாதிபதி அவர். அதே நேரத்தில் அவர் தான் லாபத்தை தரக்கூடிய கிரகம், வெற்றியை தனத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஸோ அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்குள்ளே இருந்திருக்காரு. முதல் 12 நாட்கள் ராசிக்குள்ள இருக்காரு. பெண்களால் எதிர்ப்புகள் தேடி வர வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இப்போ பெண்களிடம் சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தனுசு ராசிக்கு உண்டு. நீங்கள் வேணான்னு சொன்னாலும் எதிர்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை தான் சொல்லுது. சரி, எதிரிகள் தேடி வர்றாங்க. கூடுதலாக அங்கே சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பொருளாதார கிரகமாச்சே. அப்போது இந்த கடன் தேவைப்படுது, கடனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், கடன் இன்னொரு பக்கம் இருந்து நம்மளுக்கு வர வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் இருக்குது நம்மளுக்கு. ஏன் அந்த கடனை திருப்பி அடைக்க முடியுமா அப்படிங்கிற பயத்தோடு இருந்துட்டு இருந்தோம். இனி அந்த பயம் போயிடும். ஏன்னா சனியனுடைய பார்வை ராசிக்கு கிடைச்சாச்சு. ரெண்டாம் அதிபதியாகி அவர் உங்களுடைய ராசியை பார்க்கறது ஒரு நல்ல விஷயம்தான். இனி வரக்கூடிய நாட்களில் குருவும் உச்சமாக போகிறாரு. அப்படிங்கும்போது அந்த பயம் போயிடும். கடன் கிடைக்கணுமே, அந்த கடன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த கடன் உங்களுக்கு கிடைச்சிடும். அதே நேரத்தில் உங்களுடைய 11ஆம் அதிபதி ராசிக்குள் வந்தமர்றாரு இல்லையா? அப்போ எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஸ்தானம் 11. என்னென்னவெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களோ, எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் செஞ்சிருவீங்க. எதை பற்றி யோசிக்காம முதல் 12 நாட்களுக்குள்ள உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறுவதற்குமான வாய்ப்புகளை சொல்கிறது. தைப்புறம் தான் வழிபுறக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தை மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை துவங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டமெல்லாம் போதும் தனுசு ராசி. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நாட்களாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவதா அந்த சுக்கிர பகவான் இருக்கார் இல்லையா, அவர் மூலமாக பெண்களால் எதிர்ப்புகள் வந்தாலும் சரி, கடைசியாக அது அந்த எதிர்ப்புகளும் உங்களுக்கு நன்மையாக முடியும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள் அப்படிங்கிறத சொல்லுது. அதற்கும் ஒரு பெண் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதே நேரத்தில் உடல் ரீதியாக தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகிறது, ஸ்கின் பிரச்சனைகள் வர்றது, தலைமுடி உதிர்வு, அதே நேரத்தில் அந்த கிட்னி ஃபங்க்ஷன் சரியில்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நேர நேரத்துக்கு நிறைய தண்ணி குடிங்க, கிட்னிக்கு ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடிய பார்ட்டிகள் எல்லாமே கொஞ்சம் கவனம். ஏன்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுனால சில சைடு எஃபெக்ட்ஸை அதிகமாக உணரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. முதல் 12 நாட்கள் மட்டும் கிடையாது. அடுத்து ரெண்டாவது சுக்கிரனும் ரெண்டாம் இடத்துக்கு தான் பயிற்சி ஆகிறார். மகர ராசிக்கு ஜனவரி மாதம் 12ஆம் தேதி சுக்கிரன் பயிற்சி ஆகுது. அப்பவும் அந்த பாதிப்பை தரத்தான் போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ ஹெல்த் ரிலேட்டடாக பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஏன்னா அந்த நோய் நம்மளை தேடி தான் வருது, சரிங்களா? அப்போ நம்ம ப்ரிகாஷனாக இருந்துக்கணும், ரைட்? அம்பு உங்களை நோக்கி வருது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறேன். பாலிய நண்பர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகுது. எண்ணிய காரியங்கள் ஈடேறப் போகுது. நல்ல அனுகூலமான ஒரு சூழல் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. பதவி பொறுப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உள்ளூர் மக்களுக்கு உள்ளூரில் ஒரு பதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை இந்த சுக்கிரன் அள்ளித் தருவார் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. நம்மளுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும் அப்படிங்கிறது சில நேரங்களில் நல்ல ஒரு அமைப்பாக இருந்தாலும், ஏன்னா சூரியனுடைய நகர்வும் எல்லாமே ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும் அப்படின்னாலும் தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத இடத்துல பேசி சின்ன எதிர்ப்புகளை உருவாக்கிவோம். பெண்கள்கிட்ட பேசும்போது மட்டும் கவனமாக இருங்க அப்படிங்கிற விஷயத்த நான் முன் வச்சே ஆகணும் கண்டிப்பாக. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். 2-11 தொடர்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பொருளாதார லாபத்தை தரக்கூடிய ஒரு தொடர்பாக பார்க்கப்படுகிறது. அட்டமாதிபதியான சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடத்திலோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்திலேயோ அல்லது புதனுடைய நட்சத்திரங்களான ரேவதி, ஆயில்யம், கேட்டை இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கக்கூடிய நாட்கள், அந்த 9 நாட்களில் திடீர் அதிர்ஷ்டங்கள் தனுசு ராசிக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு. உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அதனுடைய அளவீடு முன்ன பின்ன இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு வரையில் ஒரு காம்ப்ளிமெண்ட் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா குடும்பத்துக்குள்ள அந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்னதாக ஒரு சலசலப்பு வந்து போகும். அது பெரிய லெவலில் பாதிக்காது, பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் நீங்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் கம்பெனியில் இடமாற்றம் நடக்கும், ஒரு பொசிஷன் சேஞ்ச் ஆகும். கம்பெனி வேலை செய்யக்கூடிய நபர்கள், கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு இடமாற்றப்படுவீர்கள். அதாவது ரொம்ப லாங் டைம் இருக்கும், எதிர்பார்த்த இடமாற்றமாக இருக்குது. அதுவும் பொறுப்புகள் அதிகரிக்கிறதோடு சேர்த்து அந்த இடமாற்றம், பதவி உயர்வோடு சேர்த்து இடமாற்றம் அப்படின்ற மாதிரி உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இத்தனை விஷயங்கள் நம்மளுக்கு ஃபேவராக நடக்க காத்திருக்கு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சூரியனுடைய நகர்வு, 9ஆம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறார். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே நம்மளுக்கு சரியாகும் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருந்தீங்க. ஏன்னா 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி ராசிக்குள் இருக்கும்போது பாக்கியங்கள் அனைத்தும் நம்மளுக்கு இருப்பது போலவே நம்ம ஃபீல் பண்ணுவோம். கண்டிப்பாக குருவினுடைய பார்வையும் அங்கே இருக்குது. பரிவர்த்தனையில் குருவும் பலமாகிறார் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் எல்லாமே நம்ம வசமாகத்தான் இருக்க போகிறது. வரக்கூடிய நாட்கள் நம்மளுக்கான நாட்கள் அப்படிங்கிறது முழுமையாக நம்புவீங்க. அப்படி நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தாண்டி தந்தை வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்குது. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருது. அரசாங்க அரசியல்வாதிகள் உங்களுக்கு முழு ஆதரவை தருகிறார்கள். மேலதிகாரிகள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்க போகுது. மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு அப்படிங்கிறது அசால்ட்டாக கிடைச்சிடும். அதே நேரத்தில் 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசிக்குள்ளே வரும்போது பதவி உயர்வு பொறுப்பு எல்லாமே அதிகரிச்சுன்னா ஆனால் அதுக்குண்டான எஃபோர்ட்டை போட மாட்டோம், வேலை செய்ய மாட்டோம், கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுவோம் அப்படிங்கிறத சொல்லுது. எல்லாரும் நம்ம உட்கார்ந்த கடையில் நம்ம எல்லாம் வேலை வாங்கணும், நம்மளுக்கு எல்லாரும் வேலை செய்யணும்னு நினைப்போம். கொஞ்சம் மனதிற்குள்ள ராஜா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதே நேரத்தில் தலைகணம் அப்படிங்கிறது சற்று எட்டி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஸோ பணிவு அப்படிங்கிறது மட்டும் இருந்தால் போதுமானது. தனுசு ராசி கண்டிப்பாக முதல் 15 நாட்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் மிக நேர்த்தியாக உங்களுடைய வாழ்க்கை சூழலை நடத்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் பாருங்க, 14ஆம் தேதி அந்த சூரியனுடைய பெயர்ச்சி இருக்குது. 2ஆம் இடத்துக்கு போறாரு. இப்போ சுக்கிரனுடைய பாதிப்பு, அந்த 6 கூடியவர் 2ஆம் இடத்தில் இருப்பதற்குண்டான பாதிப்பு 90% குறைந்து விடுகிறது. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீருது. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு சுபகாரியம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வரன்னு பார்த்துட்டே இருக்கணும், பொண்ணு அமையல மாப்பிள்ளை அமையல அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கணும்னா இந்த காலகட்டம் பொண்ணு மாப்பிள்ளையும் அமையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்று, உங்களுக்கு பருவ வயதில் இருக்கக்கூடிய ஆணாக பெண்ணாக உங்களுடைய குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரன் அமையிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் சொல்கிறது. அதாவது சம்மந்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் உண்டாகுது. அதே நேரத்தில் 2ஆம் இடத்துல சூரியன் வந்து அமர்ந்திருக்கும் போது தேவையற்ற அதிக்களமான அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தை தவறான வார்த்தையாக இருக்கும். பெருமைக்காக சில விஷயங்களை பேசுறது செய்யறது ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறோம் இல்லையா? பெருமை மிக்க பேச்சுக்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அதாவது உங்கள்கிட்ட என்னென்னவெல்லாம் ப்ளஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் சபை நடுவே ரொம்ப பெருமையாக பேசிடுவீங்க. அப்போ அந்த ப்ளஸ்ஸையெல்லாம் பின்னாடி நாட்கள் அதை யூஸ் பண்ணி உங்களுடைய ப்ளஸ்ஸையெல்லாம் மைனஸ் ஆக்கணும்னு உங்களுடைய எதிரிகள் துடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ நோட் பண்ணி வச்சுக்குவாங்க, பின்னாடி நம்மளுக்கு பெருசாக செஞ்சு விட்டு போயிடுவாங்க. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு மறைமுக எதிர்ப்புகள் தான் அதிகம். நேரடியாக தனுசு கிட்ட யாரும் மோத முடியாது, மோதனா தோத்துருவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் தான் தனுசு ராசிக்கு அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கண் சம்பந்தமான பாதிப்புகள் வரும். கண்ணில் புறகாட்டுறதோ அல்லது தலைவலி ஏற்படுறதோ அல்லது உங்களுக்கு அந்த முகத்தில் பிம்பிள்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சில நேரங்களில் காய்ச்சல் தலைவலியில் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. படிப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. வயது முதிர்ந்த நபர்களுக்கு இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கண் சம்பந்தமான பாதிப்புகள் மட்டும் வந்து நீங்கள் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி, அவர் தான் பூர்வ புண்ணியாதிபதி. உங்களுக்கு எல்லா வகையிலையும் நன்மையை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்துட்டா செவ்வாயை சொல்லணும். ஏன்னா செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சமடைகிறாரு. வரக்கூடிய ஜனவரி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ செவ்வாய் அங்கே உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலு பெறுது. இப்போ பூர்வீகத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த காலகட்டம் பேசி தீர்த்துக்கலாம், சரிங்களா? முதல்ல பூர்வீகத்தில் வசிக்க முடியலன்னு நினச்சிட்டு கூடிய நபர்கள் இப்போ சொந்த ஊருக்கு டிக்கெட் கிடைக்கும், சொந்த ஊரில் வந்து வசிக்க முடியும். சொந்த ஊரில் இருந்து சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் பார்த்து பேசி பழகின நட்பு வட்டாரங்களை பார்த்து அவங்க கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அல்லது எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யாமல் போக மாட்டீங்க. தனுசு ராசி கண்டிப்பாக குலதெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 5, 8 தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது கொஞ்சம் மனக்குழப்பம். எது சார்ந்த மனக்குழப்பம்னா சம்பாதிக்கிற காசை எப்படி செலவு பண்ணுறது அப்படிங்கிறது, சம்பாதிக்காம இருந்துட்டு இருக்கிறமே எப்படி செலவுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் சம்பாரித்து வச்ச ஒரு விஷயத்தை அதை நம்ம எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிற ஒரு பயமும் உண்டாகும், சரிங்களா? அந்த பொருளாதார ரீதியான பயம் மட்டும் வந்து போகும். அதை பெரிய பிரச்சனை இல்லை, மேனேஜபிள் தான் அப்படிங்கிறத சொல்லுது. அந்த செவ்வாயும் சூரியனும் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையினால தயவு செஞ்சு நாவடக்கம் வேணுங்க. கொஞ்சம் நம்மளுக்கு பிக்கப் ஆகிடுச்சு, கொஞ்சம் நல்லா ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு கூட இருக்கிறவங்கெல்லாம் போட்டு வாதிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் அதே பாதிப்பு நம்மளுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது தான் சொல்லுது. அப்போது கொஞ்சம் தேறிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளுடைய சவடாலாம் காட்டக்கூடாது, கொஞ்சம் அடக்கி வசிக்கணும். 2 அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பாகிஸ்தானம், அங்கே போய் சூரியன் செவ்வாய் இணைவு இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பரிச்சயமான ஒரு தேர்ந்த ஒரு நிலைப்பாடு இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா ஓவராக பேசுனீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை வந்து குடும்பம் பிரிஞ்சு போகிறது கூட வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக ஆண்களுக்கு அது மிகப்பெரிய பாதிப்பை தான் தருமே தவிர நன்மையை தராது. மற்றபடி பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் எல்லாமே நல்லா சுபமாக இருக்குது. பேச்சை மட்டும் கம்மி பண்ணிக்கிங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான கிரகம் புதன். உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதி 2ல் வந்து உட்கார்றாரு. பாருங்க, பாதகாதிபதி உட்கார்ந்தாச்சு, செவ்வாய் உட்கார்ந்தாச்சு, சூரியன் உட்கார்ந்தாச்சு. இதுக்கு மேலேயும் பேச்சை கம்மி பண்ணல அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது தனுசுக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. நண்பர்கள் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் உதவியோடு உங்களுடைய பொருளாதாரத்தை சீர்படுத்திக் கொள்வீர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மாமியாருக்கு இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் நீங்கும். மாமியாரனுடைய உடல் தொந்தரவை நீக்கியதால் அவர்கள் மூலமாக பாராட்டப்படுவீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார உதவிகளும் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நண்பர்களோ மாமியாரோ அல்லது வாழ்க்கை துணையோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு எக்கனாமிக்கலாக ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் மென்டலி ஃபிசிக்கலி ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஸோ எக்கனாமிக் ஹெல்ப்பை மட்டும் எதிர்பார்த்துட்டு இருங்க. ஆதரவாக அன்பாக பேசுகிறதுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை இந்த மாதம். அதே போல் உறவுகளும் அதை போல் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபினான்சியலாக ஓகே, மென்டலி கொஞ்சம் அன்பும் அரவணைப்பும் தேவைப்படக்கூடிய சூழ்நிலையில் தான் தனுசு ராசி இருக்குது இந்த மாதத்தில். ஸோ அது முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. பிறந்த கிழமை என்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.